சிவாய நம. இல்லறம் டிவைன், இல்லறம் தெய்வீகம் என்கின்ற நம்முடைய அமைப்பின் சார்பாக இன்றைய தினத்தின் வெளிப்பாடாக பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட அழகு நால்வரில் ஒருவராக இருக்கக்கூடிய அழகு சுந்தரரின் சிலை அறிமுகப்படுத்தப்படுகிறது. ராஜ அலங்காரத்தோடும் அழகிய வேலைப்பாடுகளுடைய சுந்தரர் சிலை பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்டுள்ளது. உயரம் நூறு சென்டிமீட்டர் நான்கு இன்ச்சஸ், அகலம் ஒன்றரை இன்ச்சஸ் உடையது. அழகிய வேலைப்பாடுகள் உடனாகிய சுந்தரர் சிலை நம்முடைய இல்லறம் தெய்வீகம் அமை அமைப்பின் மூலமாக இன்றைய தினம் வெளியிடப்படுகின்றது. முற்புறமும் பிற்புறமும் அழகான வேலைப்பாடுகளுடைய சுந்தரர் சிலை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வலைதளத்தின் மூலமாக தொலைபேசி எண்கள் மூலமாகவும் இதனை பெறலாம்.